ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ட்ரெண்டில் இருக்க ஃப்ளாட் டைப் சமக்கீஸை வச்சு ப்ளஸ் நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் not use பண்ணி என்ன மாதிரி டிசைன் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர், நல்லா பிங்க்கான கலரு. ஸோ அந்த கலர் த்ரெட்டை வந்து நான் வந்து 8 ஸ்ட்ராண்ட்ஸ் எடுத்து அதை 16ஆக எடுத்திருக்கேன். இப்போ சமிக்கீஸை வந்து நான் ஃபஸ்ட்டு கம் போட்டு ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறமா 2 ஹோல் இருக்குது பாருங்கள் சமிக்கியில், கீழே ஒரு ஹோலும் மேலே ஒரு ஹோலும் இருக்குது. ஸோ அந்த கீழே இருக்க ஹோல்லேருந்து எடுத்து லென்த்தியாக எடுத்துட்டு ஒரு 2 தடவை மட்டும் ரொட்டேட் பண்ணிவிட்டு மேலே இருக்க ஹோலில் மெதுவாக குத்தி எடுக்கிறேன். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், நான் இப்போ பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பிடிச்சி அதை டைட்டன் பண்ணி இறக்கணும்னா தான் முடிச்சு எதுவும் வந்து முடிச்சு வந்து அழகாக விழும். த்ரெட் வந்து லூஸ் இல்லாமல் ஈவனாக விழுகும். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நம்ம ரொட்டேட் பண்ணி அந்த 2 ஹோல் இருக்கு இல்லையா, அந்த ஹோல் எவ்வளவோ அதுக்கு தேவையான அளவு மட்டும் டிஸ்டன்ஸ் விட்டு த்ரெட்டை வந்து ஹைட் வித்து கொடுத்தோம் அப்படின்னா தான் கரெக்டான அந்த ஃபார்ம் ஆகும் அந்த நாட்டு. அது போக நான் அந்த கையில் வச்சு நான் டைட் பண்ணுறேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த 2 ஃபிங்கர்ஸ்குள்ளே வச்சு அந்த த்ரெட்டை வந்து நல்லா லூப்பை வந்து நல்லா டைட் பண்ணி பண்ணுறப்ப தான் லூஸ் ஆகாமல் இருக்கும். நிறைய பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வேகமாக பண்ணிடுவாங்க, ஆனால் கொஞ்சம் அந்த ஃப்ரேம்லேருந்து அவுத்தோடனே பார்த்தா அந்த நாட்ஸ் எல்லாமே தூக்கிட்டு வந்த மாதிரி ஆகும். ஸோ அது இந்த ரீசன்னால தான். ஸோ இந்த மாதிரி டைட்டன் பண்ணி பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி ஆகாது. இப்போ ஃப்ரேமோட பேக் சைடு வந்து எப்படி நாட் போடுறதுன்னு காமிக்கிறேன். 2 டைப் ஆஃப் not போடணும். இப்போ வந்து ஃபஸ்ட் டைப் நாட்டு, ஏற்கனவே போட்டிருக்க லைன் வருது இல்லையா, த்ரெட்டோட லைனு. ஸோ அதில் ஒரு 2 தடவை விட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 தடவை எடுத்து லாக் பண்ணிட்டீங்கன்னா இது ஒரு டைப் ஆஃப் the. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது. அதாவது த்ரெட் எங்கேயுமே பஞ்சாக நிற்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி பஞ்சாக நின்னதுன்னா தூக்கிட்டு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் த்ரெட்டை வந்து எடுத்திருக்கேன். இந்த த்ரெட்டு பார்த்தீங்கன்னா 6 ஸ்ட்ராண்ட்ஸ் எடுத்து 12 ஆக்கியிருக்கேன். இந்த இதில் வந்து ஏன் டிஃப்ரெண்ட் காமிச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து நாட் வந்து கொஞ்சம் ஹைட் கம்மியாக வரணும். அதனால இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா சில்க் த்ரெட் வந்து ஒரு மாதிரி ஒரு சில்கியாக வழுக்கி விழுந்துட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நல்ல த்ரெட்டை இழுத்து விட்டோம் அப்படின்னா த்ரெட் வந்து நல்லா ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். ரொம்ப சில்கியாக வழுக்கிட்டு விழுகாத மாதிரி ஆகிடும். இப்போ வந்து ஃப்ரெஞ்ச் not போடுறேன். எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்துல 2 டைப் not போட்டுட்டு நம்ம லாஸ்ட் டைம் நான் சொன்ன மாதிரி அதை நல்லா த்ரெட்டை வந்து அந்த லூப்பை வந்து டைட்டன் பண்ணிவிட்டு சேம் பிளேஸ்லேயே இறக்குறோம். லாஸ்ட் டைம் பண்ணப்போ அந்த ஹோலோட சமிக்கியோட ஹோல் எங்கே இருக்கோ அவ்வளோ தூரம் லென்த் கொடுத்து போட்டோம்.
இப்போ வந்து நம்ம பக்கத்தில் பக்கத்துலேயே போடுறோம். அதுதான் இந்த ஸ்டிச்சுக்கும் இதுக்கு முன்னாடி போட்ட ஸ்டிச்சுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இப்போ போடுற ஃப்ரெஞ்ச் not பார்த்தீங்கன்னா நல்லா நெருக்கமாக போடணும், கேப்பே இல்லாமல் எல்லா இடமும் கவர் பண்ண மாதிரி போடணும். அதே மாதிரி அடியில் த்ரெட்டை நல்லா இழுத்து இழுத்து போட்டோம் அப்படின்னா தான் பஞ்சாக த்ரெட்டு வந்து லூஸாக இல்லாமல், ஏன்னா நமக்கு தெரியாது மேலேருந்து பண்ணுறோன்றதுனால அடியில் த்ரெட்டு வந்து பஞ்சஸாக இருக்கான்றது தெரியாது. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரேம்லேருந்து கிளாத் அவுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் முடிச்சு வந்து தூக்க ஆரம்பிச்சிரும், அசிங்கமான மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நல்லா கிளாத்தை த்ரெட்டை வந்து அடியில் இழுத்து இழுத்துட்டு அதுக்கப்புறமா நாட் போட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி க்ளோஸராக போடுங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பேக் சைடில் திருப்பிட்டு இப்போ எப்படி நாட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இது ரெண்டாவது டைப் ஆஃப் நாட்டு. கொஞ்சம் த்ரெட்டை விட்டுட்டு அதை கட் பண்ணிவிட்டு அந்த த்ரெட்டவே வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஈக்குவலாக தான் பிரிக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு பக்கம் 4 இன்னொரு பக்கம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அந்த மாதிரி ஈவனாக பிரிச்சுட்டு அதை வந்து நம்ம எப்பயும் போல் நாட் போடுவோம் இல்லையா, ஸோ அது மாதிரி நாட் போட்டு விட்டுருங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த த்ரெட் வந்து இன்னும் லைஃப் லாங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க க்ளூ எதனாலும் எடுத்து பேக் சைடில் அந்த நாட் போட்ட இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா சேஃபாக இருக்கும். போட்டதுக்கப்புறம் பார்த்துங்க இந்த மாதிரி தான் இருக்கும் அவுட்லுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனலில் இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் இருக்குது. Baking, cooking, mehndi, aari work, fashion designing, jewellery making, ஏகப்பட்ட டாபிக்ஸில் வீடியோஸ் இருக்குது. டைம் கிடைக்கிறப்ப போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.